உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, இந்த வருஷம் பிறந்திருக்கிறது. இந்த வருடத்தில் ஒரு சிலராகப்பட்டது இதற்கு முன்னாண்ட ஒரு 30% நல்லா இருப்பாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது 30% ஆட்கள் ஆகப்பட்டது இந்த நடுத்தர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது ரொம்ப உயரப்பை வாழ்ந்து சறுக்கி விழுந்து எந்திரிக்க முடியாமல் தத்தளிச்சு தடுமாறி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க எல்லாருமே வந்து என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, இந்த வருடத்தில் எப்படியாவது நம்ம பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது சால்வ் பண்ணி நாம் நல்ல பொசிஷனுக்கு வரணும், நம்மளுடைய கடன் தீரணும், நம்மளுடைய கஷ்டம் தீரணும் அப்படிங்கிறது ஒரு தரப்பினர். இன்னொரு தரப்பினராகப்பட்டது, நம்ம எப்படியாவது ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு நம்ம சம்பாரிச்சு சாதிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடணும், நம்மளை பார்த்து 4 பேர் பெருமைப்படணும், நாம் 4 பேர்த்துக்கு மத்தியில நல்ல செல்வாக்கா வாழணும் இப்படிங்கிறது ஒரு சிலர். இன்னொரு சிலராகப்பட்டது, நம்ம நல்லா இருக்கிறோம், இந்த பொசிஷனை தக்க வச்சுக்கணும், இதற்கு மேலேயும் நம்ம லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா சம்பாரிச்சு பெரியார் ஆகணும் அப்படிங்கிற கனவுகள் ஜாஸ்தியா இருக்கும். இப்ப இவங்க எல்லாத்துக்குமே இந்த பீரியடு, இந்த கலியுகத்தில் இந்த 2024 கல்வி நல்லா இருக்குமா, அதுக்கப்புறம் வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குமா, திருமணம் நல்லா இருக்குமா, குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குமா, நம்ம இருக்கிறதுக்கு வீடு கிடைக்குமா, இந்த மாதிரி விஷயங்கள் ஆகப்பட்டது அவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அப்ப நீங்க எதிர்பார்த்த அந்த அமைப்பாகப்பட்டது உங்களுக்கு அமையுமா அமையாதா அப்படிங்கிறது பார்க்க போறோம். இப்ப எந்த ராசிக்கு பார்க்க போறோம்னா விருச்சக ராசிக்கு பார்க்க போறோம். விருச்சக ராசி செவ்வாயுடைய ஆதிக்கம் உடையவர்கள், கள்ளம் கபடம் இல்லாதவர்கள். ஏன் கள்ளம் கபடம் இல்லாத அப்படிங்கிறனா, இவங்க கிட்ட ஒரு கேரக்டர் என்னன்னா, ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சாங்கன்னா ரொம்ப விசுவாசமா செய்வாங்க. ஒருத்தருக்கு வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டவங்களாக இருப்பாங்க. யாரையுமே எந்த ரூபத்திலுமே குறை சொல்ல மாட்டாங்க. ஆனா இவங்களை வந்து பார்க்க போனா கெட்டவங்கன்னு ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா இவங்கனால பொறுத்துக்க முடியாது. அப்ப அந்த விசுவாசமாக ஒரு இடத்துல வேலை செஞ்சு இவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அதையும் பொறுத்துக்க முடியாது. அப்ப வந்து பார்க்க போனா எப்பேற்பட்ட வேலையாக இருந்தால் தன்னுடைய முன்கோபத்தால் அந்த வேலையை தூக்கி போட்டு அங்க வந்து பார்க்க போனா அடிதொடி கலகம் பண்ணிட்டு வந்துருவாங்க. அப்ப இவங்களை நாம வந்து பார்க்க போனா நல்லபடியாக கையாள வேண்டும்.
இது மட்டும் இல்லைங்க, இவங்க செவ்வாயுடைய ஆதிக்கம் உடையவர்கள் அப்படிங்கிறதுனால அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது இந்த பிப்ரவரி மாதம் மகரத்தில் உச்ச பலம் பெறுகிறார். இது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு வந்து பார்க்க போனா 4ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி, 5ஆம் இடத்தில் ராகு பகவான், 6ஆம் இடத்தில் குரு பகவான், இவங்களுக்கு 11ஆம் இடத்தில் கேது பகவான். இவங்களுக்கு ராசிக்கு அடுத்த இடம் தனுசுல பாத்தீங்கன்னா சுக்கிரன், புதன், செவ்வாய். அந்த செவ்வாய்ங்கிறது பிப்ரவரி மாதம் பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வர்றாங்க. மகரத்துல ஆல்ரெடி சூரியன் இருக்கிறாங்க. அப்போ இந்த இவங்களுடைய ராசி அதிபதி, லக்ன அதிபதி அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி மகரத்துக்கு போகும்போது செவ்வாய் உச்ச பலம் அடைகிறார். இப்ப பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், மார்ச் பாதி வரைக்கும் வச்சுக்கோங்களேன், அந்த காலகட்டங்களில் அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்தது சனி பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. இது ஒரு பிளஸ். அதே சமயத்துல அந்த செவ்வாயுடைய வீட்டுல குரு இருக்கிறாங்க. அப்ப அந்த குரு பகவான் ஆப்பட்டது இத்தனை நாள் விருச்சிகத்துல இருந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்காகப்பட்டது எந்த நல்ல பலனையும் கொடுக்கல. பைனான்சியலா கஷ்டம், ஒரு வேலைக்கு போனாலும் கஷ்டம், சம்பாதிச்சு வச்சிருந்த காசு எல்லாமே பார்க்க போன தேவையில்லாத பிரச்சனை வந்து எல்லாமே போச்சு, கடன் பட்டுட்டாங்க, குடும்பத்துல குழப்பங்கள் வந்துருச்சு, நோய்வாய்ப்பட்டாங்க, இது எல்லா கஷ்டத்துக்கும் ஆளானாங்க. இப்ப இந்த 1.5 மாத காலங்களாகப்பட்டது இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சினால குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்தே தீருவாங்க. அப்ப இந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களை வாழ வைத்து அழகு பார்ப்பார். அதற்கு காரணம் செவ்வாய் பகவான் உச்சம். அப்ப அந்த உச்சம் வேலை செய்வதற்கு காரணம் சனி பகவான் ஆட்சி. அப்ப அந்த செவ்வாய் அப்படின்னாவே பூமிகாரகன். அப்ப வந்து பார்க்க போனா உங்களுக்கு தேவைப்பட்ட சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், சிக்கல்கள் தீரும். உங்களுடைய அப்பா தாத்தா இந்த வர்க்க வகையில வந்த பிரச்சனைகள் தீரும். நீங்க புதுசாக சொத்து வாங்கியிருந்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இப்ப நீங்க ஏதாவது சொத்தா வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக வாங்கலாம். சொத்துவோடு சொத்து சேரக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இப்ப சொத்தே இல்லாதவங்க, இருக்கிறதுக்கு வீடு இல்லாதவங்க, அவங்களுக்கும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்கள் பூமி வாங்கலாம். குடியிருப்பதற்கு வீடு கட்டுவதற்கு உங்களுக்கு இடம் அமையும். நீங்க வீடு கட்டலாம், வீட்டோட வாங்கலாம். இதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க. இப்ப செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிநாதன் ஹெவி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. உங்களுக்கு ஆரம்பமே அசத்தலாக இருக்கிறது.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த 1.5 மாசம் கழிச்சு ஏப்ரல் மாசம், அந்த ஏப்ரல் மாசமாகப்பட்டது அந்த மார்ச் மாசத்துல பாதி, ஏப்ரல் மாசத்துல முழுசும் 45 நாட்கள் அப்புறம் மறுபடியும் கஷ்டமா இருக்கும். ஏன் கஷ்டமா இருக்குன்னா அந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது மனக்குழப்பத்தோடையும் மன சிக்கல்களையும் உங்களுக்கு உருவாக்கும். நல்ல நிம்மதியை கொடுக்காது, நல்ல சந்தோஷத்தை கொடுக்காது. 6ஆம் இடம் என்பது ரோகத்தை கொடுக்கும், கடனை கொடுக்கும், உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கும். அப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் அந்த 1.5 மாத காலகட்டங்களும். அப்ப அந்த 1.5 மாசத்துல பாத்தீங்கன்னா அந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு எந்தெந்த வழியில தொந்தரவு கொடுக்கணுமோ அந்தந்த வழியில தொந்தரவு கொடுக்கறதுக்கு கண்டிப்பா காத்துட்டு இருக்கிறாரு. அப்ப அதை தெரிஞ்சுட்டு அந்த குரு பகவானே சரணம் அப்படின்னு குரு பகவான் காலில் விழுந்துருங்க, தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டு வாங்க. அதே சமயத்துல திருச்செந்தூர் முருகனையும் கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்க தப்பிச்சுக்குவீங்க. இது போக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி. அப்ப அந்த சனி பகவான் பார்த்து அர்த்தாஷ்டமாக சனியாக இருந்தாலும் சனி அங்கே ஆட்சியாக இருந்து உங்களுக்கு வந்து பார்க்க போனா தொழில் தைரியத்தை கொடுப்பாரு, தொழில் முன்னேற்றத்தை கொடுப்பாரு, தொழில சக்சஸ் பண்ணக்கூடிய வழிகளை காட்டுவாரு. அப்ப வந்து பார்க்க போனா நம்ம வேலைக்கு போனாலும் வேலை கிடைக்கும். நாம வந்து பார்க்க போனா அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வேலையை எதிர்பார்த்துட்டு இருப்போம், அந்த வேலை கையிட்டு போயிருக்கும். அது போக வேற வேலை நமக்கு வேணுங்கிற ஒரு ஆவலோடு நம்ம வந்து பார்க்க போனா அந்த வேலையை தேடிட்டு இருப்போம். அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். பிசினஸ்ல முன்னேற்றமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு 5ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறாங்க. அந்த ராகு பகவானும் இந்த 1.5 மாத காலங்கள் ஆகட்டும் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுப்பாங்க. அப்ப அந்த ராகு பகவானுங்கிறது உங்களுக்கு வந்து சிந்தனைகள் ஜாஸ்தியா இருக்கும், அதிகமான வந்து பார்க்க போனா ஆசைகள் உருவாகும். அப்ப அதை கொஞ்சம் நம்ம கரெக்ட் பண்ணி எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு நாம் பார்த்து முடிவு பண்ணி அந்த வழியில போய்க்கிறது நல்லது. அப்ப அந்த ராகு பகவான் ஆப்பட்ட 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த பூமி வாங்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் நிதானம் தேவை. அப்ப 5ஆம் இடத்துல இந்த ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இந்த 1.5 மாதம் அந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்கிறதுனாலையும், அந்த செவ்வாய் பகவான் வீட்டுல குரு இருக்கிறதுனாலையும், அந்த குரு நல்லா இருக்கிறதுனாலையும் இந்த 5ஆம் இடத்துல இந்த ராகு பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். விருச்சக ராசியில பிறந்தவங்க ஆண் பெண் கல்யாணமான தம்பதிகளுக்கு 3 வருஷ காலம் குழந்தை இல்லை, 5 வருஷ காலம் குழந்தை இல்லை அப்படின்னு வந்து போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, பார்க்காத ஜோசியம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, என்ன பண்ணியிருந்தாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கப்புறமாகப்பட்டது அந்த குரு பகவான் ஆகப்பட்டது அடுத்த 1.5 மாசம் ஆகப்பட்டது மீண்டும் அந்த செவ்வாயுடைய அந்த உச்ச பலங்கிறது மாறிடும். 1.5 மாசம் தான் செவ்வாய்க்கு பலன். மகரத்தில் இருப்பாங்க. மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வருவாங்க செவ்வாய். அப்ப அந்த மார்ச் மாசம் பாதியிலிருந்து மார்ச் ஏப்ரல் மாசம் முழுவதும் அந்த 45 நாட்கள் குருவுடைய அனுகிரகம் ஆகப்பட்டது உங்களுக்கு நல்லா இருக்காது விருச்சக ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. கடன், கஷ்டம், நோய் எல்லாமே கொடுப்பாரு. இதெல்லாமே பொறுத்துக்கோங்க. இதெல்லாமே பொறுத்துட்டு நிதானமாக நீங்க செயல்பட்டால் நீங்க வரக்கூடிய கஷ்டத்திலிருந்து கண்டிப்பாக தப்பிச்சுக்குவீங்க, நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க. அது போக நீங்க நினைச்ச மாதிரியான வாழ்க்கை, நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை, நான் வாழ்க்கையில வந்து பார்க்க போனா நான் நல்ல உயர வரணும் அப்படின்னு வந்து பார்க்க போனா நீங்க தொழில் ரூபத்துல கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாமே இப்ப பலிதமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிருச்சு. அப்ப இதன் மூலியமாக நீங்கள் 10 பேர் பார்த்து உங்களை பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஊர்ல வந்து பார்க்க போனா உங்களை வந்து பார்த்து பரவாயில்ல விருச்சிக ராசியில பிறந்திருக்கிறாங்க, அந்த கோவிந்தன் நல்லா இருக்கிறாப்புல அப்படின்னு வந்து பார்க்க போனா ஊர்ல நீங்க பரவாயில்லன்னு பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கி இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். நேயர்களே, நீங்க ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியங்கிறது இல்லை. அதுக்கப்புறமாகப்பட்ட இந்த ஏப்ரல் மாசத்துக்கு மேல அந்த குரு பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சி ஆறாங்க 7ஆம் இடத்துக்கு. அப்ப அந்த 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகும்போது குடும்பம் நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும், குடும்பத்தில் ஒரு மாற்றங்கள் உருவாகும். உங்க குடும்பத்தில் இப்ப இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளாகப்பட்டது தீர்ந்து நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஒரு கல்யாணங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா சிறப்பா நல்லபடியாக நடக்கும். அப்ப எங்க பொண்ணு பார்க்க போனாலும் உங்களுக்கு வந்து பொண்ணு செட் ஆகும். அது போக நீங்க திருமணம், நீங்க ஆசைப்பட்ட பெண்ணு, ஆசைப்பட்ட மாப்பிள்ளை, இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்க்க போனா திருப்தியா கிடைக்கும். எப்படிங்கிறதா இந்த ஜாதகத்துடைய விதி. அப்ப டோட்டலா பார்க்க போனீங்கன்னா இந்த வருடத்துல நீங்கள் அந்த குருவுடைய அனுகிரகத்தினால கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அது அந்த சமயத்துல கொஞ்சம் பொறுத்து கொஞ்சம் நிதானமாக போயிட்டீங்கன்னா நீங்க தப்பிச்சுக்கலாம். மற்ற கிரகங்களுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய பதிவுகள் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கும், நீங்களும் பார்த்துக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.